தனி மனிதனின் சுதந்திரம் எதுவரை? சாலையில் மனிதர்கள் எல்லோரும் நடக்கிறாங்க. அவங்க எங்க போறாங்க? அது அவர்களுடைய பயணம். அவங்களுக்கு மட்டுமே தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. சுதந்திரமாய் நடப்பது அவங்க அவங்க உரிமை. மழை வருமென நினைத்து குடையை ஒருவர் கையில் கொண்டு போறாரு. அது அவரின் சுதந்திரம். சிறிது தொலைவு கழித்து கை வலிக்கிறதென குடையை தன் கக்கத்தில் வைத்துக்கொண்டு நடக்கிறார். அது அவரின் சுதந்திரம். ஆனால் அச்சுதந்திரத்தின் எல்லை என்ன? கக்கத்தில் உள்ள குடை பின் நடந்து வருபவரின் கண்ணை குத்தாத வரைத்தான். உண்மைதாங்க. அடுத்தவர் மூக்கு நுனிதான் நம் சுதந்திரத்தின் எல்லை. இதை நாம் உணர்ந்தாலே இங்கு நடக்கும் அடிதடிகள் குறைந்துவிடும். எத்தனை எத்தனை சண்டை, கூச்சல், குழப்பம், ஈகோ, வன்மம். இங்க சுதந்திரமாய் பல கலவரம் நடக்குது. நேற்றைய போராட்டங்கள் தான் இன்றைய நமது வாழ்க்கை சொகுசாய் இருக்க காரணம். யாரோ எங்கோ எவரோ போராடி உயிர் தியாகம் செய்ததால் நாம் இன்றைக்கு சுதந்திரமாய் இருக்கிறோம்ன்றத மறந்துடாதீங்க. உங்களை சுற்றி பாருங்கள். சுதந்திரமாய் திறந்து கிடக்கும் கிணறு சுதந்திரமாய் நடந்து செல்லும் குழந்தையை விழுங்குகிறது. தாகூர் அற்புதமா சொல்லுவார், பூமி தான் செய்த உதவிக்காக மரத்தை கெட்டியாக பிடித்து வைத்துக் கொள்கிறது. வானம் அப்படி இல்லை, மரத்தை சுதந்திரமாக விட்டுவிடுகிறது. உங்களுக்கு உங்க சுதந்திரம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கும். தொன்று தொட்டே மனித வரலாறு இரண்டு விஷயங்களுக்காகத்தான் ஏங்கிக் கொண்டு இருக்கிறது. ஒன்று அமைதி என்ற நிம்மதி, இரண்டு சுதந்திரம் என்ற விடுதலை. எனக்கு ரொம்ப பிடித்த எஸ் ராமகிருஷ்ணன் வரிகள், கையில் ஆயுதம் இல்லாமல் தெய்வங்களே வாழ முடியாத நம் காலத்தில் மனிதர்கள் அவமதிப்பும் அறியாத வடுக்களும் ஏற்படாமல் வாழ முடியாது தான் போலும். பறப்பது சுதந்திரம் என்று பறவையை பார்த்து மகிழும் எவரும் பறத்தல் ஒரு இடையறாத போராட்டம் என்று புரிந்து கொண்டு இருக்கிறார்களா என்ன? யோசித்து பார்த்தா இன்றைக்கு நம்ம எல்லாருமே நம்ம சுதந்திரத்துக்காக ஏதோ ஒரு வழியில போராடிட்டு தான் இருக்கோம். வாழ்க்கையே போராட்டம் தான், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், வாழ்க்கையும் மாறுமா? தன்னம்பிக்கை இருந்தா மார்க்சியம், தன்னம்பிக்கை போயிட்டா ஆன்மீகம், சுதந்திரம் வேணும்னா பைத்தியமாகணும் என்று சுகந்தி சுப்பிரமணியன் சொல்லுவாங்க. சுதந்திரமாய் சிரிக்கும் பூக்களின் கதைதான் பூமியில் நமக்கும். வாசனை இருக்கும் வரையினில் வாழ்க்கை இருக்கும். உலகினில் எதுவும் நிரந்தரமில்லை, உறங்கிடும் வரையில் சுதந்திரம் இல்லை என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். எழுத்தாளர் அமிர்தம் சூர்யாவோட அற்புதமான வரிகளோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் புலி இப்போது என்ன செய்கிறது? அறைக்குள் அடைப்பட்ட புலி சுற்றி சுற்றி வருகிறது. சுதந்திரமற்ற வாழ்வு சூன்யம் என்பதை குறியீடாக தன் கால்களால் எழுதியபடி.
அரை என்ற புனைப்பெயரை நீங்கள் எதுவாக உணர்கிறீர்கள்? உங்கள் புலி இப்போது என்ன செய்கிறது என்ற பதிலில்தான் உங்களுக்கான என் கவிதையை முடிக்க முடியும். தன் மூச்சு காற்றை தந்து என் தேசத்தின் சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த வீர தியாகிகளுக்கு வீர வணக்கம். என் தேசத்தின் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்தோதுவோமே. பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பல்லு பாடுவோமே. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.